Welcome to universitywits. Dear friends, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உயர்கல்வித்துறையில் அடுத்ததாக என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன விஷயங்கள் வந்து இப்போ புதுசாக ஆட் பண்ண போகிறாங்க, என்னென்ன விஷயங்கள் வந்து இன்னும் இருக்கக்கூடிய காலங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதியதாக வந்து ஒரு பத்து கல்லூரிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது நூற்றி அறுப அதில் எழுபத்தி ஆறு கல்லூரிகள் வந்து இப்போ கூடுதலாக உள்ளது. அதாவது நூற்றி அறுபத்தி நாலு காலேஜிலேருந்து இப்போ நூற்றி எழுபத்தாறு கல்லூரிகளாக வந்து உயர்த்தப்பட்டுள்ளது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி சிக்ஸ் கல்லூரிகள் உள்ளன. இதுக்காக சில கல்லூரிகளில் புதியதாக வந்து கௌரவ விரிவுரையாளர் நியமிக்கிறதுக்கான வேலைகளை வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி ஐநூறு முதல் ஒரு ரெண்டாயிரம் வேக்கன்சிஸ் வரைக்கும் இப்போ கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து அப்பாயின்ட் பண்ணுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா புதியதாக தொடங்கப்பட்ட கல்லூரிகளுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும். இது போக இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய கல்லூரிகளில் பல பேராசிரியர்கள் இந்த ஆண்டு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகியிருந்தாங்க, நிரந்தர பேராசிரியர்கள். இது போக கௌரவ விரிவுரையாளர் பணியாற்றக்கூடிய நிறைய பேர் வந்து அவங்களோட அவங்களும் நிறைய பேர் வந்து இறந்துருந்தாங்க. ஸோ அந்த இடங்கள்லையும் வேக்கன்சிஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பல கல்லூரிகளுக்கு சில பேர் மாறி சென்றதுனால அந்த இடங்களும் வேக்கன்சிஸாக இருக்குது. இதனால் கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க அப்பாயிண்ட் பண்ணியே ஆகணும். ஸோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுவாங்க, அதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஆனால் கௌரவ விரிவுரையாளர்களாக மட்டுமே நியமிப்பாங்களே தவிர நிரந்தர பணியிடங்கள் நிரப்பப்படுமானால் அது ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம இங்கே தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ யாரெல்லாம் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அல்லது இந்த காலேஜஸ் கவர்மெண்ட் காலேஜுக்கு வரணும்னு நினச்சவங்களுக்கு வந்து நெட் செட் பிஹெச்டி அந்த குவாலிஃபைடாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். கவர்மெண்ட் காலேஜில் டெம்பரரி போஸ்ட்டுக்கு வந்து வர முடியும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த உயர்கல்வித்துறையை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இன்னி வர காலங்களில் இந்த கடைசியாக கொடுத்துருக்கூடிய இந்த நெட் செட் பிஹெச்டி இந்த படிக்கலாமா வேண்டாமா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதை வந்து நம்ம எடுத்து சொல்லலாமா, இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இதை படித்தா வேல்யூ இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து டீட்டெயில்டாக சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உயர்கல்வித்துறை அப்படிங்கிறது ரொம்ப பின்னோக்கி சென்றுகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்குறோம் நிறைய விஷயங்களில். ஏன்னா கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளாக, அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டு, ஒரு சாங்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட் ஒரு மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட்டு, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட், ஒரு சாங்ஷன் போஸ்ட்டோட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பதிமூணு வருஷமாக போஸ்டிங்ஸை அப்பாயின்மெண்ட் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ராபேக். இந்தியாவில் வேறு மற்ற துறைகள் இந்த மாதிரி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ லைக் ஒரு கோ எய்டட் டிபார்ட்மெண்ட் அல்லது ஹோ ஹோலி எய்டட், அதாவது நம்ம அந்த அரசோட ஒரு எய்டட் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் அங்கே டிபார்ட்மெண்ட்டில் வந்து போஸ்டிங்கை ஃபில் பண்ணலைன்னா ஓகே, அது பிரச்சனை கிடையாது. பட் டைரெக்டான கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பதிமூணு வருஷமாக ஒரு போஸ்டிங் கூட ஃபில் பண்ணலை அப்படிங்கிறது வந்து சேங்ஷன் போஸ்ட்டில் உள்ள விஷயங்களை வந்து ஃபில் பண்ணலை. அதிகப்படியாக இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறையினாலே அங்கே பேராசிரியர்கள் தான், அதுக்கப்புறம் தான் அதில் முதல்வர்கள், அதுக்கப்புறம் தான் அவங்க அதில் இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்லாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த டிபார்ட்மெண்ட்னாலே ஒரு பேராசிரியர்கள் தான். எப்படி ஒரு ஹாஸ்பிட்டல்னால் ஒரு டாக்டர், அதுக்கப்புறம் தான் நர்ஸு மற்றவங்க எல்லாருமே மாதிரி ஒரு உயர்கல்வித்துறைனா பேராசிரியர்கள் தான். ஆனால் அந்த மாதிரி பேராசிரியர்களை ஒரு பதிமூணு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து last notification they appointed to the time of two thousand twenty fifteen ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்த நோட்டிஃபிகேஷனை வச்சு இருபத்தி பதினஞ்சில் வந்து அவங்க அதை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அப்போ கிட்டத்தட்ட அது பன்னெண்டில் வந்த நோட்டிஃபிகேஷன் தான். அதுக்கப்புறம் எந்த விஷயமே இது நடக்கலை அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ட்ராபேக். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த நெட் செட் இனிமேட்டு வர ஜெனரேஷன்ஸ்க்கு படிக்க வைக்கலாமா, படிக்க வைக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே டீட்டெயில்டாக பார்க்கணும். ஸோ அதை வந்து உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ஸ்க்கு யாருக்காவது நீங்கள் ரெஃபர் பண்ணுறதா இருந்தால் ஸோ இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு அவங்க டைமை வந்து ஹையர் ஸ்டடீஸில் அதிகமாக ஃபோக்கஸ்டாக உட்கார வச்சிடாதீங்க. அது இன்றைக்கி என்ன நிலைமையை கொண்டு வந்து நிற்கிது அப்படிங்கிறது நம்மளாவே தெரியும். ஏகப்பட்ட கவர்மெண்ட்டில் ஏகப்பட்ட கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ண கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இல்லாமல் கெஸ்ட் லெக்சராகவே இருந்து இறந்துருக்காங்க. தேர் டோட்டல் டோட்டலாக டேலண்டான பர்சனாலிட்டிஸாக இருக்கிறவங்க நிறைய பேருமே அதை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வரக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு பேரும் எவ்வளோ டேலண்ட்டாக இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அவங்களும் நெட் செட்டு அல்லது பிஹெச்டிலாம் படித்து பாஸ் பண்ணிவிட்டு ஒரு மெரிட்டில் வர கேண்டிடேட்ஸ் தான் இருப்பாங்க. அவங்களோட லைஃப்பும் என்ன ஆகும், ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் இப்படி ஒர்க் பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த ஹையர் எஜுகேஷன்ஸில் இந்த நெட் செட்டு பிஹெச்டி இதோட வேல்யூவை வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக எடுத்து சொல்லுங்கள் யங் யங் ஜெனரேஷன்ஸ்க்கு வரவங்களுக்கு. இப்போ உள்ளவங்க என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த அரசு இந்த அரசை வந்து நம்ம பெருசாக குறை சொல்லணும்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த அரசில் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். இது வரைக்கும் டிஆர்பி போர்டு மூலமாக சிங்கிள் அப்பாயின்மெண்ட்ஸும் பண்ணலை. ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு பாலிடெக்னிக் அண்ட் ஒரு பிஜி அசிஸ்டன்ஸ், அது வந்து ஆக்சுவலாக ஏடிஎம்கே கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதை வச்சு அப்படியே லைட்டாக அந்த எக்ஸாம் மட்டும் முடிச்சு விட்டு அதை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவும் பண்ணலை. பெரியதாக இந்த அரசு வந்து அரசு வேலைகளில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கலை அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட். அதை டீட்டெயிலாக பேசணும், நிறைய விஷயங்கள் பேசலாம். ஸோ அந்தளவுக்கு இங்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே இல்லை. அதனால் இனி வரும் ஆறு மாத காலங்களில், அதாவது வந்து from the June June to next December or January February இது வரைக்கும் உள்ள காலகட்டங்களில் ஏதாவது எக்ஸாம் நடத்தி இவங்களால் அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ண முடியும்னா அது நூறு சதவீதம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. So college T R B announcement, examination announcement dates announce பண்ண முடியும், எக்ஸாமை கூட சம்டைம்ஸ் நடத்திட முடியும். But within the time of அவங்களோட டைமிங்குள்ளே அந்த அப்பாயின்மெண்ட்டை போட முடியும்னா கண்டிப்பாக போட முடியாது. ஸோ அவங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் எக்ஸாமை நடத்தி கடைசி நேரத்தில் போட்டுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எப்படி மனநிலையில் இருக்காங்களோ, நம்மளும் அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எந்த மாதிரியான வேலைகளை செய்யணுமோ அவங்களுக்கு அந்த மாதிரி வேலைகளை வந்து நம்ம செஞ்சே ஆகணும். ஸோ சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப இருக்கணும். எனக்கு என்ன அவங்களுக்கு என்னென்னு யாரையும் நம்ம விட்டுறக்கூடாது. இதனால் பாதிக்கப்பட போகிறது நாம் மட்டும் கிடையாது, நமக்கு அடுத்து வர தலைமுறைகளும். ஸோ அதனால் இந்த ஹையர் எஜுகேஷனோட இன்றைக்கி உள்ள நிலைமையை வந்து தயவு செஞ்சு எடுத்து சொல்லுங்க. எடுத்து சொல்லி பேசி அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை வந்து எப்படியாவது ஷார்ட் அவுட் பண்ண பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த வருஷத்தில் வரக்கூடிய புது கல்லூரிகளில் வந்து கண்டிப்பாக வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ் எடுப்பாங்க. அது எந்த மாதிரி பேட்டர்னில் எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். வந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவோம். அது ஜிஓ பாஸ் பண்ணுவாங்க, இல்லை லாஸ்ட் டைம் எடுத்த மாதிரி எடுக்கிறாங்களான்னு. பட் லாஸ்ட் டைம் எடுத்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு சில ட்ராபேக்ஸ் இருந்தது. ஸோ பிஹெச்டியாக நெட் செட்டான்னு பார்க்கும்போது பிஹெச்டி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தாங்க, நெட் செட்டுக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் சில பேர்த்துக்கு வந்து ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கப்புறம் சில சீனியர் மோஸ்ட் ப்ரொஃபஸர்ஸ் வந்து மேபி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆர் டென் இயர்ஸ்க்கு மேலே சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களோட பிஜி மார்க்ஸ்க்கும் இன்றைக்கி எடுக்கக்கூடிய பிஜி மார்க்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் சில மிஸ்டேக்ஸ் ஆக்சுவலாக இருக்க தான் செய்யுது. சில பேர்த்துக்கு அது சாதகமாகவும் சில பேர்த்துக்கு அது பாதகமாகவும் அமைஞ்சிருது. ஸோ அதை ஷார்ட் அவுட் பண்ணுறோன்னா அதுக்கான கோரிக்கையை வந்து கண்டிப்பாக டிசி மூலமாக வச்சிங்கன்னா அதை அவங்க ஷார்ட் அவுட் பண்ணி பார்ப்பாங்க, எந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆக்சுவலாக இந்த மாதிரி டெம்பரரியாக செலெக்ஷன் பண்ணி போடுறதே அலோவ் பண்ணக்கூடாது. இப்படியே செலெக்ஷன் பண்ணி செலெக்ஷன் பண்ணி டெம்பரரியாக போட்டு போட்டு இந்த இடத்துல இப்போ கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நானூறு கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. குறிப்பிட்ட டைமிங்க்கு அப்புறம் அவங்களும் கேட்கக்கூடிய ஒரே விஷயம் எங்களை பெர்மனன்ட் பண்ணுங்கன்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அந்தந்த பீரியடில் அவங்கவுங்க வந்து அதில் செட்டில் ஆகி உட்காந்த பிறகு அவங்க கண்டிப்பாக அதை ஒரு பெர்மனெண்ட்டாக தான் கேட்பாங்களே தவிர, இன்றைக்கி வெளியிலேருந்து கெஸ்ட் லெக்சர்ஸை யாரெல்லாம் பெர்மனெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்களும் நாளைக்கு கெஸ்ட் லெக்சராக வந்தவங்க வந்த பிறகு கண்டிப்பாக அவங்களும் பெர்மனெண்ட் பண்ண சொல்லி தான் கேட்பாங்க. இது ஒரு தவறே கிடையாது. ஏன்னா அவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்காக செலக்ட் ஆகிருக்காங்க, அதுக்காக படிச்சிருக்காங்க, அதுக்காக தான் வந்திருக்காங்க. பட் பாஸ்ட்டில் நிறைய பேர் வேறு மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்திருந்தாலுமே இன்றைக்கி அவங்க சர்வீஸ் பண்ணிட்டாங்க, பல வருஷங்களை சர்வீஸ் பண்ணி அவங்களும் அதில் கடந்து வந்துட்டாங்க. ஸோ இனிமேட்டு அதை பண்ண முடியாது. இங்கே வந்து இவங்க எக்ஸாம் நடத்துறது தவறு கிடையாது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் அல்லது த்ரீ இயர்ஸ்க்கு ஒரு டைம் இந்த காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் நடத்தியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை வந்து நின்றுருக்காது. ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சு ஒரு எக்ஸாம் நடத்துகிறோம், சாரி பதிமூணு வருஷம் கழிச்சு ஒரு நோட்டிஃபிகேஷன் விடுறோம், இப்போ வரைக்கும் வரல கன்ஃபார்மாக. ஸோ எக்ஸாம் நடத்த போகிறோம், அல்லது இருபது வருஷம் இன்னொரு ரெண்டு வருஷம் போச்சுன்னா பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்கன்னா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி படித்தவங்க இன்றைக்கி திருப்பி இந்த எக்ஸாம் எழுதுறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த சைட்லேருந்தே நம்ம பார்க்கணும். ஸோ இது வரைக்கும் பண்ணியிருக்க கெஸ்ட் லெக்சர்ஸ்லாம் என்ன பண்ண போகிறாங்கங்கிறதும் தெரியல. இனிமேட்டு நியூ அப்பாயின்மெண்ட்ஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து ப்ராப்பராக இது வரைக்கும் அவங்க ஸ்டெப் எடுக்கவே இல்லை. ஹையர் எஜுகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப டவுன் ஸ்டேஜில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத மட்டும் எல்லோரும் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இது போக ஒரு சின்ன நியூஸ் வந்திருந்தது. இதில் வேலை பார்க்கக்கூடிய அந்த கெஸ்ட் லெக்சர்ஸாக வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து மே மாதம் சம்பளம் கிடையாது. இது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இந்த உலகத்துலேயே வந்து ஹையஸ்ட் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன்னாலே இந்த பிஜி அப்புறம் அந்த பிஹெச்டி அப்படிங்கிற ஒரு லெவல். ஸோ அப்படி படிச்சுட்டு ஒருத்தவங்களை அவங்க கெஸ்ட் லெக்சராக இருக்காங்க, எதாக இருக்காங்க, அது ப்ரைவேட் காலேஜ் கவர்மெண்ட் காலேஜாக இருக்குது. அவங்கள வந்து ஒரு அரசு, அது தனியார் பண்ணலாம், தனியார் வந்து நாங்கள் சம்பளம் கொடுக்க மாட்டோம், நீங்கள் வர வேணாம், வீட்டில் இருந்துங்க, எங்களுக்கு கட்டுப்படியாக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ் எஸ்எஃப் காலேஜஸ் கொடுக்கலாம். அதுலேயும் டீம்டு யூனிவர்சிட்டிலாம் சேலரி கொடுக்குறாங்க ஆக்சுவலாக பயங்கரமாகவே. பட் ஒர்க் லோடும் அதே மாதிரி கொடுத்துட்றாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது. பட் இங்கே ஒரு அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த இவ்வளோ படிச்சுட்டு இவ்வளோ வேலை பார்க்குற இவங்களை வந்து அந்த ஒரு மாதம் நீங்கள் வேலை பார்க்க தேவையில்லை, ஆனால் வேலை பார்க்க வச்சுட்டு அவங்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்க வழங்க இயலாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு இது இவ்வளோ வருஷங்கள் ஒர்க் பண்ணி, இவ்வளோ மாதங்கள் ஒர்க் பண்ணி, இதுக்காக படித்து, இதுக்காக வந்து அவங்கள வேலை பார்க்குறவங்கள அந்த ஒரு மாத சம்பளம் கிடையாது அப்படிங்கிறத அவங்க தெளிவாக ஒரு அறிக்கை கொடுக்கும்போது படித்தவர்களை இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து கையாளுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது வந்து டிஎம்கே ஆட்சியில் மட்டும் கிடையாது, ஏடிஎம்கே ஆட்சியிலையும் இது இருக்க தான் செய்யுது. தயவு செஞ்சு இந்த இந்த போக்கெல்லாம் போக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு ஐநூறு பேர், ஒரு இரநூறு பேர், ஒரு நூறு பேர் வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க காலேஜுக்கு வர தேவை கிடையாது, மற்றவங்க எல்லோரும் பெர்மனன்ட் ஸ்டாஃப் இருக்காங்க, அதனால் அவங்கள வந்து நம்ம சேலரி கொடுக்க தேவையில்லை, நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களை அவங்கள ஒமிட் பண்ணால் பிரச்சனை கிடையாது. பட் மொத்தமாகவே இங்கே வேலை பார்க்குறது எல்லாருமே டெம்பரரி பேசிஸில் இருக்கும்போது அவங்க இருந்தால் தான் இந்த கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தெரிஞ்சுமே அவங்கள எங்கே பெர்மனெண்ட் பண்ணிட போயிடுமா, இந்த மாதிரி டுவெல் மந்த்ஸ் கொடுத்தா அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்காக வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் இந்த கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறதுலாம் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா ஒரு M L A, M P once became a parliament member or இங்கே லெஜிஸ்லேட்டிவ் மெம்பர், அதாவது எம்எல்ஏவா எம்பிஏவா ஆகிட்டாங்கன்னா ஒரு டைம் ஆகிட்டாலே போதும், அவங்க சாகிற வரைக்கும் அவங்களுக்கான பென்ஷன்ஸை கொடுத்துட்றாங்க. பட் இவங்க சர்வீஸில் வேலை பார்க்குறாங்க. மே மந்த்துங்கிறது வந்து வெக்கேஷன் டைம், ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க. ஸோ நல்லது கெட்டது நடக்கும், நல்ல நிறையா இந்த முகூர்த்த நாட்கள் வரும், பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகணும், வீட்டிலே இருக்குங்க பசங்க, எவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்கு பேகு ஷூ என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குவாங்க. இதெல்லாம் இன்றைக்கி உள்ள அன்றாட வாழ்க்கையில் ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி, இதில் இருக்கக்கூடிய இந்த கெஸ்ட் லெக்சராக இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேர் வந்து ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனில் இருப்பாங்க. யாருமே வந்து யங்ஸ்டர் கிடையாது, ஒன் பேச்சுலர்ஸாக இருக்க வாய்ப்பு கிடையாது மோஸ்ட்லி. ஸோ அவங்களோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் கூட பார்க்காம அரசு வந்து இந்த மாதிரி ஒரு கெஸ்ட் லெக்சர்ஸ், அதாவது இருக்கிறதுலே கம்மியான சேலரி வாங்கக்கூடியது, ஹையஸ்ட் கிராஜுவேட்டோட கம்மியான சேலரி வாங்கக்கூடிய ஒரே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து இவங்க தான் தமிழக அரசில். ஸோ அவங்கள இந்த மாதிரிலாம் பண்ணுறது அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் ஏற்றுக்கவே முடியாது. இது கரெக்டாக ஆக்சுவலாக இது வந்து ஒரு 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 லீடிங் பார்ட்டி, ஒரு ரோலிங் பார்ட்டி, ஒரு லீட் பண்ணுற கவர்மெண்ட் வந்து இது இவங்களை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா சுத்தமாக கிடையவே கிடையாது. இது போக புதுசாக வந்து ஒரு யூனிவர்சிட்டி உருவாக்கியிருக்காங்க. ஏற்கனவே யூனிவர்சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு சேலரி கிடைக்காம என்ன பாடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டிலாம் என்ன நிலைமையில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் ஒர்க் பண்ணுறவங்களுக்கே. இதில் புது யூனிவர்சிட்டி வேறு வருது. ஸோ ஹையர் எஜுகேஷன்ஸை கொஞ்சம் கேர் பண்ணுங்கள். இது நாட்டோட ஒரு முக்கியமான ஒரு ஒரு துறை. இது வந்து எந்த அளவுக்கு சுகாதாரத்துறை முக்கியமோ அதே மாதிரி உயர்கல்வித்துறையும் இந்த நாட்டுக்கு முக்கியமான துறை. இந்த ரெண்டு துறையும் இருந்தால் தான் அந்த நாடு வந்து வளம் பெறும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை பற்றி பேசுங்க, ஷேர் பண்ணிக்கங்க. Thank you.